யுத்தத்தின் பின்னரும் இன அடையாளங்களை அழிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வள்ளிபுனத்தில் அறிவுச்சோலை கல்வி நிலைய அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சமூக ஆர்வலர்களின் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட அறிவுச்சோலை கல்வி நிலைய அங்குரார்ப்பண நிகழ்வில் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உலகத்திலே பல நாடுகள் ஆயுதமெடுத்தும் போராடி தங்களுடைய சுதந்திரத்தை அடைந்து இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் சபையிலே நூற்றி தொண்ணூற்றி நாடுகள் வரையிலே இன்றைக்கு சுதந்திரம் பெற்றவர்களாக இருக்கின்றன. சர்வதேச ரீதியான ராஜதந்திரங்களில் நாங்கள் வெற்றி பெறாத காரணத்தினால், நான் தோற்று போறேன்னு சொல்ல மாட்டேன், நாங்கள் அந்த அதன் காரணமாக நாங்கள் எங்களுடைய சுதந்திரத்தை அடையவில்லை. அதுதான் உண்மை. ஒரு இனம் தன்னுடைய பெற்ற தாய் தமிழச்சியாக இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை தமிழன் என்ற பெயரோடு பிறக்கிறது. அம்மா என்று சொல்லி அவன் அழைத்து தமிழோடு வாழ்கிறான். அது ஒரு ஒழுக்கம், குல ஒழுக்கம், குடும்ப ஒழுக்கம். தமிழை நாங்கள் இழந்து விட்டால் நாங்கள் தமிழர்களாக இருக்க இயலாது, இருக்க முடியாது. இன்றைக்கும் இந்த அரசாங்கத்தை பற்றி நாங்கள் பின்னர் பேசலாம். யுத்தத்தின் இறுதி வரைக்கும், அது முடிந்து ஐந்து ஆறு ஆண்டுகள் வரைக்கும் அந்த இன அடையாளங்களை அழித்து விடுகின்ற நடவடிக்கைகள் தான் இந்த நாட்டில் எடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. அவருடைய திட்டத்தோடு நாங்கள் ஒத்து போகலாமா? எங்களுடைய உரிமை சமத்துவம், எங்களுடைய tamil நிலம் தமிழினமாக இருந்து அந்த தமிழத்திலே நாங்கள் ஆளுகின்ற அந்த அடையாளங்கள், அந்த அதிகாரங்கள், அந்த உரிமை நிலைநாட்டப்படும் வரைக்கும் நாங்கள் சிங்களம் படிப்பது என்பதை கொஞ்சம் தாமதித்து சிந்திக்க வைக்க வேண்டும்.